கொண்டேன் என்றால் அவனுடைய கோல் துளிர்க்கும். கோலுங்க வெறும் மரக்கட்டை. அந்த கோலை ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்டேன் என்றால் அவன் கோல் துளிர்க்கும். 12 கோத்திரத்திலிருந்து ஒவ்வொரு கோலை வாங்கி வைக்கிறாங்க. எங்க வைக்கிறாங்க தெரியுமா? சாட்சி பெட்டி. சாட்சி பெட்டினா என்ன தெரியுமா? உடன்படிக்கை பெட்டி. ஹல்லேலூயா. சாட்சி பெட்டினா உடன்படிக்கை பெட்டி. சாட்சியின் கூடாரம் அப்படின்னா அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிற அந்த மகா பரிசுத்த ஸ்தலம், அதான் சாட்சியின் கூடாரம். சாட்சி பெட்டி என்றால் உடன்படிக்கை பெட்டி. அந்த உடன்படிக்கை பெட்டி மேல வச்சிரு. 12 கோல், ஒவ்வொரு கோத்திரத்திலையும் ஒவ்வொரு கோலை வாங்கி அவன் கோல்ல அவன் பேரை எழுதி வச்சிரு. நான் எவனை தெரிந்து கொண்டனோ அவனுடைய கோல் துளிர்க்கும் என்று சொல்லி மோசே சொல்லிட்டாரு. வாங்கியாச்சு, வாங்கி உள்ள வச்சாச்சு. உள்ள வச்சுட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில போய் எடுத்து பார்த்தா ஆரோனுடைய கோல் மட்டும் என்ன செய்ததான்? ஆண்ட துளிர்க்கும் தான் சொன்னாரு. ஆனா துளிர்த்து பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்ததாம். ஹல்லேலூயா. இது எதுக்காக ஆண்டவர் காட்டுறார் அப்படின்னா, நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்றால் அவன் இப்படிதான் இருப்பான். அவர் காண்பிப்பார். ஹல்லேலூயா. நண்பர்களே, இந்த உலகத்துல எவ்வளவு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க, எத்தனை விதமான தெய்வங்களை கும்பிடுறவங்க, எத்தனை விதமான வழிகளை பின்பற்றுகிறவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொல்லி சொன்னாரு. அவர் தான் சொன்னார் நானேன்னு சொல்லி, வேற யாருமே சொல்லல. ஹல்லேலூயா. இன்னைக்கு புத்தரை தெய்வமா கொண்டாடுறாங்க. அவர் என்ன தெய்வமா கொண்டாடுறாங்கன்னு சொல்லவே இல்லை. மகாவீரரை தெய்வமா கொண்டாடுறாங்க. நிறைய அந்த எத்தனையோ 24 தீர்த்தங்கரர்களோ என்னமோ சொல்ல, அந்த ஜைன மதத்துல 24 நினைக்கிறேன். யாருக்கா தெரியுமா? பத்தி தெரியாது. 24 தீர்த்தங்கரர்கள், மகாவீரர் அதுல ஒரு மகா முக்கியமாக்கி கொண்டாடுறாங்க. இப்போ மகாவீரர் வந்து அந்த தீர்த்தங்கரர்கள் சொல்ற அந்த ஜைன மதத்துல உள்ள ஒரு ஆளு, அவரும் 24 நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா தெரியல. அதுல அவரும் ஒருத்தர், அவர் தான் கடைசி தீர்த்தங்கரர். எனவே அவரை தெய்வமா கொண்டாடுறாங்க மகாவீரரை. அவரும் சொல்லல நான் தெய்வம்னு சொல்லி. முகமது நபியை தெய்வமா கொண்டாடல, அவரை வந்து ரொம்ப அதிகமா மனுஷர்லயே மாணிக்கமா கொண்டாடுறாங்க. அவரும் நான் தெய்வம்னு கொண்டாடல. அவரை பின்பற்றி நிறைய ஜனங்கள் இஸ்லாம் மதத்துல போயிட்டு இருக்கிறாங்க, அவருடைய வார்த்தையை பின்பற்றி. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் சொன்னாரு, நானே வழி என்று சொன்னாரு. அல்லேலூயா. என்னது எப்படி சொன்னாரு? நான் வழின்னு சொல்லல, நானும் வழின்னு சொல்லல. என்ன சொன்னாரு? நானே வழி என்றால் என்ன அர்த்தம்? நான் தான். ஹல்லேலூயா. அன்று பழைய ஏற்பாட்டுல பிதா சொல்றாருல ஒரு இடத்துல, நானே கர்த்தர். ஹல்லேலூயா. நான் எப்பவுமே அடிக்கடி சொல்லுவேன், நான் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு அழுத்தமா சொல்லணும்னா அந்த வார்த்தை தேவனாகிய கர்த்தருக்கு மாத்திரமே சொந்தம். ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் நான் அப்படின்னா அவ்வளவுதான், வீண்.
நான் எழும்பி நின்னான்னா அவன் வீணா போயிருவான். எத்தனை பேரை பார்த்துருக்குறோம் நம்ம, பெருமையில எழும்பி நின்னு நான் தான் நான் தான் நான் தான் சொன்னா கொஞ்ச நாள்ல வீணா போயிருவான். ஆனால் தெய்வம் அப்படி அல்ல. அவர் நான் என்று சொல்லுகிற வார்த்தைக்கு தகுதியானவர் அவர் ஒருத்தர் தான். ஹல்லேலூயா. ஏன்னா அவரால தான் எல்லாம் செய்ய முடியும், எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். இந்த உலகத்துல வேற எந்த மனுஷனாலையும் நான் செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்வதற்கு வழி இல்லை. அதனாலதான் அப்படி சொன்னா ஒருத்தன், யாரு?